அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு பொதுவான ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு எப்படி நல்ல உணவு, உடை, உறைவிடம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் நல்ல ஆழ்ந்த உறக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நல்லா தூங்குறவங்களால் மட்டும்தான் நல்ல டெசிஷன்ஸ் நல்லா எடுக்க முடியும், நிதானமாக இருப்பாங்க, நல்லா அந்த மனதானது சமநிலையில் இருக்கும், நல்ல லைஃப்பில் நல்லா உற்சாகமாக காணப்படுவாங்க. தூக்கம் இல்லாமல் இருந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். அப்படி நம்ம தூங்குகின்ற திசை வந்து நமக்கு நம்முடைய உறக்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக கருதப்படுது. ஏன்னா சில திசையில் நம்ம வந்து படுத்து உறங்குறப்ப நமக்கு நல்ல உறக்கம் வரும். சில திசையில் நம்ம படுத்து உறங்குறப்ப அந்த இடத்துல வந்து படுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காகவும் சரி நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அப்படி எந்த திசையில் நம்ம படுக்கலாம், எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாதுங்கிற அற்புதமான ஒரு விளக்கத்தோடு இந்த பதிவை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு மொத்தம் 4 டைரக்ஷன்ஸ் இருக்குது, திசைகள் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இதில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த திசை என்னன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு தான். இந்த கிழக்கு திசையில் யார் ஒருத்தங்க நம்ம வந்து படுத்து தூங்குறோமோ, குறிப்பாக குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், சின்ன குழந்தைங்க, அவங்களெல்லாம் வந்து கிழக்கு பக்கம் பார்த்து நீங்கள் தலை, அதாவது உங்களுடைய தலையானது கிழக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்படி கிழக்கு திசையில் வந்து தலை வச்சு நம்ம உறங்குறப்ப நம்முடைய மூளையானது நல்ல சுறுசுறுப்பாக வேலை செய்யுமா. அந்த திசையில் குழந்தைங்க மட்டும் கிடையாமல் நம்ம வந்து இது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இல்லை வேறு ஏதாவது நம்ம கணக்கு சம்மந்தமான வேலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ளவங்க அந்த திசையில் தலை வச்சு படுக்கிறப்ப நல்ல ஒரு உறக்கம், நமக்கு மூளைக்கான ஒரு சுறுசுறுப்பு, இது எல்லாமே கிடைக்கும். அதனால் உங்கள் வீட்டில் படிக்கின்ற குழந்தைகள், மாணவர்கள் இது மாதிரி இருந்தாங்கன்னா நிச்சயமாக கிழக்கில் அப்படி தலை வச்சு படுக்க சொல்லுங்கள். அடுத்த திசை தெற்கு திசை. தெற்கு திசையில் வந்து தலை வச்சு படுக்கிறதுங்கிறது நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். தெற்கு திசையில் தலை வச்சுட்டு நம்ம வடக்கு பக்கம் பார்த்து கால் நீட்டி படுக்கிறப்ப கண்டிப்பாக நம்முடைய தூக்கமானது நல்ல நிம்மதியாக ஆழ்ந்து இருக்குமா. அதே மாதிரி நமக்கு தெற்கு திசையில் படுக்கிறப்ப நம்முடைய ஆயுட்காலமானது நமக்கு நல்லா அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்தது வந்து மேற்கு திசை. மேற்கு திசையில் நம்ம தலை வச்சு படுக்கிறப்ப நல்ல பெயர், புகழ், இதில் நல்ல ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், இது எல்லாம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வந்து சாஸ்திர ரீதியாகவும் சரி, நமக்கு சயின்டிஃபிக்காகவும் சரி, நம்ம படுத்து உறங்கக்கூடாத ஒரு திசை என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது வடக்கு திசை. அந்த வடக்கு திசையில் வந்து தலை வச்சு படுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பெரியவர்கள், முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. காலகாலமாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான். நம்ம நிறைய தடவை யோசிச்சிருப்போம், எதுக்கு வடக்க பார்த்து தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு. இதற்கு ஆன்மீக ரீதியான ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. ஏதாவது சிவபெருமான் பார்வதி தேவியை வந்து பார்க்க வரப்ப விநாயகர் வந்து அவரை உள்ளே அனுமதிக்க மாட்டார். இதனால் கோபம் அடைஞ்ச சிவபெருமான் விநாயகருடைய தலையை வந்து துண்டிச்சிட்டார்.
இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பார்வதி தேவி வந்து பூத கணங்களிடம் வடக்கு நோக்கி தலை வைத்து படுத்திருக்கக்கூடிய யாருடைய தலையாச்சும் வெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்வதி தேவி சொன்ன மாதிரியே பூதகணங்களும் வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்திருந்த யானையோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த தலையை தான் விநாயகருக்கு பொருத்தி இருக்காங்க. இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நமக்கு புராண ரீதியாக வடக்கு திசைங்கிறது குபேரனுக்கு உரிய திசை. அந்த வடக்கு பக்கமாக நம்ம தலை வச்சு படுக்கிறதுங்கிறது குபேரனை அவமதிப்பது போல இருக்கும். அதனால தான் குபேரனுடைய அருள் நமக்கு கிடைக்காம போகும், நம்ம வறுமையில் கஷ்டத்தில் நம்ம வாழ்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது தாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இதனால தான் உருவானுச்சு. இதே மாதிரி இன்னொரு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வடக்க தலை வச்சு படுக்கிறப்ப நம்முடைய கால்கள் வந்து தெற்கில் இருக்கும். அதாவது சவுத் டைரக்ஷன்ஸில் நம்ம கால் நீட்டி படுத்திருப்போம். தெற்கு திசைங்கிறது யமனுக்கு உரிய திசை. அதனால் யமனை வந்து அவமதித்தது மாதிரி ஆயிரும். அதனால தான் அந்த காலத்தில் இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமோ அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இது மாதிரி ஆன்மீக ரீதியாக நமக்கு காரணங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அறிவியல் ரீதியான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு திசையில் தான் நமக்கு வந்து மின்னணு காந்த கதிர்களுடைய அந்த மேக்னெட்டிக் பவர்ஸ் வந்து ரொம்ப அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால தான் நமக்கு அந்த திசை காட்டும் கருவியில் கூட அதோட முள் கூட நமக்கு வந்து எப்பயுமே வடக்கு நோக்கி தான் காமிக்கும். இந்த மின்னணு காந்த கதிர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கிறப்ப மன ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு உடம்புக்கு வரும். அதனால தான் காந்த சக்தி பற்றி அந்த காலத்தில் இந்த சயின்ஸ் நாலேஜ் எதுவுமே இல்லாத அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய பெரியவங்களும் வடக்கு வந்து தலை வச்சு படுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அழகான இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. மற்ற டைரக்ஷன்ஸ் தெற்கு, கிழக்கு அது மாதிரியான பகுதியில் வந்து நல்லா தூங்கி எழுந்திருக்கிறப்ப அதனுடைய ஈர்ப்பு சக்தி நமக்கு கரெக்டாக இருக்கிறப்ப நம்ம மனசானது உடம்பானது எப்பயுமே ரிலாக்ஸ்டாக நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நம்ம உடம்புக்கு எந்தவித பாதிப்புகள் இல்லாமல் எழுந்திருக்க முடியுது. இதே இது வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கிறப்ப நமக்கு நோய்கள் உருவாகி நம்முடைய மூளையை வந்து மந்தமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அதனால் நமக்கு எப்பயுமே எக்காரணம் கொண்டும் வடக்கில் மட்டும் தலை வைத்து வந்து நம்ம படுக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் அந்த கோபங்கள் வர்றது, அந்த மனசு வந்து ரொம்ப விரக்தி ஆகிறது, எரிச்சல் ஆகிறது, இது மாதிரியான பல பல காரணங்கள் நமக்கு இந்த வடக்கு திசை நோக்கி படுக்கிறப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸில் சொல்லுது. அதனால் ஆன்மீகமோ நமக்கு அறிவியலோ நிச்சயமாக நம்ம மற்ற திசைகளில் படுத்தாலும் சரி எக்காரணம் கொண்டும் இந்த வடக்கு திசையில் மட்டும் நம்ம படுக்கக்கூடாதுங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் நம்முடைய முன்னோர்களுடைய வழியானது என்றைக்குமே கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.